நம்ம வீட்டில் திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும். குழந்தைகள் சிடு சிடுன்னு அழுதுகிட்டே இருக்கும். ஏன்னா வந்தவங்க குழந்தை அழகா இருக்கே அப்படின்னாக்கா குழந்தைக்கு திருஷ்டி பட்டு போயிடும். குழந்தை நின்றுட்டே இருக்கும், திடீர்னு கீழே விழும், விளையாடிக்கிட்டே இருக்கும், அடிபட்டு ரத்தம் வரும். அந்த மாதிரிலாம் உங்க குடும்பத்துல நடந்திருக்கா, இல்லை உங்க தெரிஞ்சவங்களுக்கு நடந்திருக்குன்னா இந்த பதிவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எந்த குழந்தை அடிக்கடி திருஷ்டியாகி கீழே விழுந்துகிட்டே இருக்கு, என் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்குதுங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு வாய் வைக்கிறதுக்கு நாங்க அவ்வளோ சிரமப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு கருப்பு கலர் நூல் எடுத்துக்கோங்க. அந்த குழந்தைய நிக்க வச்சு அந்த உச்சந்தலையில இருந்து கால் வரைக்கும் முழம் போடுற மாதிரி நூலை வந்து அளந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு 5 வயசு ஆகுதுன்னா 5 தடவை அந்த நூலை வந்து முழம் போட்டு முழம் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைய லெப்ட்ல 3 தடவை ரைட்ல 3 தடவை அந்த நூலால சுத்திட்டு வெளியே நல்லா கொட்டா
நல்லா எரிய விட்டு அந்த நூலை அந்த கொட்டாங்குச்சியில போட்டுடுங்க. இதை வந்து அமாவாசை அன்னைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நாளைக்கு அமாவாசை தான், வியாழக்கிழமை அமாவாசை வருது. குழந்தை சாப்பிடாம அடம் பிடிக்கிற குழந்தை இல்லை பெரியவங்களுக்கு கூட வீட்டுக்கு யாராவது வந்துட்டு போயிட்டாங்கங்க, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, திருஷ்டி இருக்கா மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கும் என்ன வயதோ அந்த எண்ணிக்கையில நூல் தலை முதல் கால் வரை எண்ணி முழம் போடுற மாதிரி அப்படியே ரிவர்ஸ்ல பண்ணிக்கிட்டே வந்துட்டு அந்த நூலை எடுத்து சுத்தி கொளுத்தணும். என்னோட வீடியோவை நீங்க இப்பதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் எளிமையான பரிகாரமும் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.